ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக நடிகர் விஜய் பயங்கரமா தயாராகிட்டு வராரு. சரி, முதல் மாநாட்டுக்கு பின்னராவது களத்துல போய் மக்களை சந்திப்பாரு, மக்கள் பிரச்சனைகளை கேட்பாருன்னு பார்த்தா இவர் இன்னமும் Twitter ல தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. சமீபத்துல நடந்த அந்த வெள்ள நிவாரணத்துக்கு கூட மக்களை கூட்டிட்டு வந்து நிவாரணங்கள் வழங்கினது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளானது. அது அவருக்கு பேக் ஃபயராகவும் முடிஞ்சது. இப்படியெல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருந்தா எப்படி தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுகிறது என்னவோ உண்மைதான். இந்த நிலையில தான் ஒரு தனியார் தொலைக்காட்சி கொங்கு மண்டலத்துல விஜய்க்கு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத பத்தி ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல கிடைச்ச முக்கியமான தகவலை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகர் விஜயின் tamilaga vetri kalagam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல தனியா போட்டியிட இருக்கா இல்ல ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு களமிறங்க போகுதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்பவே டிசைட் பண்ண முடியாது. அவர் எதிர்பார்த்த கூட்டணி விசிகா தான், அது கிடைக்காத பட்சத்துல அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அடுத்து என்ன அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல நிச்சயமா அதிமுக இல்ல, அதுவும் வந்து இவங்களே வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அப்படி பார்த்தா வேற எந்த கட்சி கூட தான் இவங்க கூட்டணி போடுவாங்க, இல்ல கூட்டணி கிடைக்காத பட்சத்துல தனியாவே களத்துல இறங்கி போட்டி போடுவாங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுது. இது ஒரு பக்கம் இருக்க, மக்கள் கிட்ட விஜய்க்கு எந்த அளவுக்கான ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழகத்துல விஜயோட கூட்டணி எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், அரசியல் வருகையை மக்கள் எப்படி பாக்குறாங்க, இதை பத்தி நிறைய கேள்விகளோட ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு சர்வே ஒண்ணு நடத்துறாங்க. மொத்தம் இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதிகளுக்கும் போய் சர்வே பண்ணியிருக்காங்க. நவம்பர் பதினஞ்சு தொடங்கிய அந்த சர்வே இருபத்தோரு நாள் கண்டினியூஸா நடக்குது. இந்த சர்வேயை பத்திரிகையாளர்கள், மாணவர்கள் மொத்தம் நூத்தி பத்து பேர் செய்யறாங்க. எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் விஜயோட அரசியல் என்ட்ரியை பத்தி கருத்து கேட்கறாங்க. முடிவை தனியார் தொலைக்காட்சி நேத்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா கொங்கு மண்டலத்துல விஜய்க்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் இல்ல. இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவை விட எதிர்ப்பு தான் அதிகமா இருக்கு. கொங்கு மண்டலம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், நீலகிரி, திண்டுக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி இப்படி பத்து மண்டலங்களை உள்ளடக்கியதான் இந்த கொங்கு மண்டலம். இந்த கொங்கு மண்டலத்துல அதிமுக, பாஜக, திமுகன்னு மூணு கட்சிகளும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த கொங்கு மண்டலத்துல விஜயோட கட்சி மோதி ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனாலதான் கருத்து கணிப்பிலேயே வந்து தெரிஞ்சிருச்சு அவருக்கு அந்த இடத்துல அதிகமான மவுஸ் கிடையாது. அப்படியே அவர் தீவிரமா வந்து பிரச்சாரம் பண்ணாலும் இறங்கி வேலை செய்தாலும் இரும்பு கோட்டைன்னு சொல்லப்படுற பாஜக, அதிமுக, திமுக இந்த மூணு கோட்டைகளை தகர்த்துட்டு உள்ள வர்றதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே அந்த இடத்துல விஜய்க்கு ஆதரவு இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. மாறா இருபத்தொன்பது சதவீதம் பேர் எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. இது தவிர சர்வேல பங்கேற்ற நாற்பத்தாறு சதவீதம் பேர் கருத்தே சொல்லல அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலம் கொங்கு மண்டலத்துல விஜய் கட்சிக்கு சுத்தமா ஆதரவு கிடையாது. ஆதரவுன்னு சொல்றதை விட எதிர்ப்பு தான் அங்க அதிகமா இருக்கு. விஜய் களத்துக்குள்ள இறங்கி வராம அவருக்கு எந்த இடத்துலயும் வெற்றி கிடைக்காது. குறிப்பா கொங்கு மண்டலத்துல வெற்றியெல்லாம் குதிரை கொம்புன்னு தான் சொல்லணும். மாநாடு முடிஞ்ச கையோடவே அவர் வந்து தீவிரமான அரசியல்ல இறங்கி இருக்கணும். ஆனா அவர் இன்னமும் வந்து தன்னோட பனையூர் வீட்டிலும் அலுவலகத்திலும் Twitter லுமே வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது அரசியலுக்கு நல்லதே கிடையாது. மற்ற அரசியல் தலைவர்கள் விஜய் விமர்சிக்கிற ஒரே விஷயம் அவர் களத்துக்கு வரல, அவர் இன்னமும் வந்து நடிகன் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டுல இருந்து வெளியே வரல. அரசியல் அவருக்கு சுத்தமா தெரியல அப்படின்னு தான் அவரை விமர்சனம் செய்துட்டு வராங்க. இப்படி விமர்சிப்பவர்களையும் எனக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது, ஃபார்மாலிட்டிக்கு எதுவும் எனக்கு பண்ண தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த புத்தகம் வெளியீட்டு விழாவுல சொன்னாரு. ஆனா இதுதானே அரசியல், இப்படிதானே அரசியல். ஃபார்மாலிட்டிக்காகவாச்சும் மத்த அரசியல் தலைவர்கள் மக்கள் கிட்ட போறாங்க. ஆனா அப்படி ஒரு ஃபார்மலுக்கு கூட விஜய் மக்களை வந்து நேர்ல சந்திக்கலையே. மக்களை சந்திக்கிறது மட்டும் இல்லாம இது வரைக்கும் எந்த ஒரு பிரஸ் மீட்டையும் கொடுத்தது இல்லையே. ஏதாவது ஒரு விஷயம்னா Twitter ல வந்து அறிக்கை போடுறாரு, அதோட முடிஞ்சு போகுது. மத்தபடி இது வரைக்கும் மக்களையும் சந்திக்கல, பத்திரிகையாளர்களும் சந்திக்கல. மக்களையும் பத்திரிகையாளர்களையும் சந்திக்காம ஒரு அரசியல் கட்சி தலைவன் எப்படி அரசியல் பண்ண முடியும்? அரசியலுக்கான முதன்மையான கோட்பாடுகளையே வந்து இவர் தவிர்த்துட்டு புதுவித அரசியல் பண்றேன்ட்டு எது ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதெல்லாம் அவருக்கு கை கொடுக்க போறதில்ல. கருத்து கணிப்பு முடிவுகளுக்கு அப்பாற்பட்டு புதிய அரசியல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் விஜய் ஒரு பெரிய சக்தியா தெரிவாரு. ஆனா அவருமே களத்துல வந்து வேலை செய்யலைன்னா அவங்களுக்குமே அந்த எதிர்பார்ப்பு ஒண்ணுமில்லாம தான் போகும். அதனால விஜய் களத்துக்கு வராத வரைக்கும் கொங்கு மண்டலத்துல எந்த மண்டலத்திலுமே அவரால் சாதிக்கவே முடியாது.